இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது mullu sambarனு சொல்லலாம், இல்லைன்னா dalchaன்னு கூட சொல்லலாம். ஸோ அதை தான் இன்றைக்கி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதை நல்லா அலசி எடுத்துருங்க. 2 தண்ணி அலசிட்டு இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு விழுது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும், கறி அதாவது முள் எலும்பு கொழுப்பு இது மூணுமே சேர்ந்தது 150 கிராம் அளவுக்கும், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கும், 1.5 கப்லேருந்து 2 கப் அளவுக்கு அது முழுகக்கூடிய அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உப்பும் கொஞ்சமாக தேவைக்கு சேர்த்துங்க, ஏன்னா நம்ம திரும்பவும் உப்பு சேர்க்க போகிறோம். எண்ணெய் நார்மலான எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு குக்கரில் ஒரு 3-4 விசில், அதாவது மட்டன் வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ இதை நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தலா 1, சின்ன வெங்காயம் சுவையாக இருக்கும். ஸோ நான் 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்குங்க. தக்காளி ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி நான் எடுத்திருக்கேன். அதை பொடிசாக நறுக்கி இதோட சேர்த்துங்க. கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் தான் நம்ம விருப்பப்பட்ட காய்கறிகள் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் நல்லா மேஷ் ஆனதுக்கு அப்புறம் கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு சேர்த்துங்க. விருப்பப்பட்ட காய்கறிகள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் நான் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சேர்த்துருக்கேன். மாங்காய் பார்த்தீங்கன்னா தோல் எடுக்காமல் இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி போட்டுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவுக்கு, காய்கறிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் இதோட சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து விட்டுடுங்க. இது கொஞ்சம் சேர்ந்துட்டு காய்கறி வேகிற அளவுக்கு 1 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், நம்ம Kayal Samayal பிரியாணி மசாலா பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். கரம் மசாலாவுக்கு பதிலாக நம்ம பிரியாணி மசாலா மட்டும் சேர்த்தா போதும். தேவைன்னா கீழே கொடுத்துருக்க அந்த கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி வைப்பேன். ஸோ இது கரம் மசாலா, பிரியாணி மசாலா எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ இது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி காய்கறிகள் நல்லா வேகிற வரைக்கும் மூடி போட்டு நல்லா குக் பண்ணுங்கள். காய்கறி நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அரை கப் அளவுக்கு புளி கரைசல் நம்ம இதில் சேர்க்குறோம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ இது வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருக்க பருப்பு ப்ளஸ் அந்த கறியும் இதோட சேர்த்தலாம். பருப்பு வந்து ரொம்ப கொலைய வேகக்கூடாது, லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கணும். ஸோ இதில் உங்களுக்கு தேவை அப்படின்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் மிளகாய் தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. உப்பு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். சிட்டிகை அளவுக்கு சீனி சேர்த்திங்கன்னா சுவை அதிகமாக இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு தாளிப்பு. அந்த தாளிப்பில் என்னென்னா நெய் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுங்க, சீரகம் சேர்த்துங்க. இதில் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் அதை பொடிசாக நறுக்கி இதோட சேர்த்துங்க. கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு அதையும் சேர்த்து நல்லா பொன் வறுவலாக வறுத்துடுங்க. இது நம்ம லாஸ்ட்டாக சேர்க்கும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெய் வாசனையோட இந்த முள் சாம்பார், dalcha ரெண்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது புலாவோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். கடைசியாக ஒரு கொதி வரும்போது கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா சூப்பராக பரிமாறினா சுவையான dalcha ரெடி. இது புலாவோடையோ பிளெயின் பிரியாணி, மட்டன் பிரியாணி கூட நீங்கள் சாப்பிட்லாம், அல்லது ரைஸோட கூட சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.